அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் அவர்களின் நீண்ட நாள் கனவான நோபல் பரிசு வாங்க வேண்டும் என்பதை நார்வே நார்வேயன் நோபல் கமிட்டியே தகர்த்து விட்டது. ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பொழுது ஜனவரி மாதமே எப்படி ஒபாமாவுக்கு அமெரிக்கான நோபல் பரிசு தரப்பட்டதோ அதே போல் தனக்கும் தர வேண்டும் என்று அவர் அப்பொழுதே ஒரு கோரிக்கையை வைத்தார். அதாவது நோபல் பரிசு வாங்க வேண்டும் என்ற ஒரு பேராசையானது ட்ரம்பிடம் இருந்து கொண்டே இருந்தது. அது ஒரு கட்டத்தில் உச்சக்கட்டத்தையே அடைந்து விட்டது என்பதில் சந்தேகமில்லை. அதாவது இதுவரை நான் ஆறு போர்களை நிறுத்தியுள்ளேன். குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத போர் வராமல் தடுத்து விட்டேன். எனவே எனக்கு நோபல் பரிசு தர வேண்டும் என்று அவரே நேரடியாக கோரிக்கை வைத்தவர். அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக பாகிஸ்தான் பரிந்துரை செய்தது. அது இல்லாமல் இஸ்ரேலின் நேத்தன்யாகு, அஜர்பைஜானின் அதிபர் அவர்களும் பரிந்துரை செய்தார்கள். இந்த நிலையில் ட்ரம்ப் அவர்கள் நேரடியாக நார்வே அமைச்சரிடம் கூட பேசினார். ஆனால் என்ன பேசினார் என்பது வெளியில் தெரியவில்லை. ஆனால் நோபல் பரிசு குறித்து தான் பேசியிருக்க வேண்டும் என்று தெளிவாக தெரிகிறது. அதில் குறிப்பாக நோபல் பரிசு வழங்கும் கமிட்டியின் செயலாளர் கிறிஸ்டியன் பெர்க் என்பவர் பேசுகின்ற பொழுது, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மீடியா கவனம் அதிகமாக உள்ளது. அதனால் அந்த மீடியா கவனத்தாலோ அல்லது அவர்களின் செல்வாக்காலோ நோபல் பரிசை வழங்குவதில்லை. அப்படி நோபல் பரிசு தர முடியாது என்று அவர் தெளிவாக கூறியுள்ளார். ஒவ்வொரு தனி நபருக்கும் அவரின் தனித்தன்மை அடிப்படையில், அதாவது மெரிட் அடிப்படையில், லாரேட் என்ற அடிப்படையில் தான் நோபல் பரிசு வழங்கப்படுகிறதே தவிர யாரையும் செல்வாக்கை பயன்படுத்தி நோபல் பரிசு வாங்க முடியாது என்று கூறியுள்ளார். அதேபோல் இன்னாருக்கு நோபல் பரிசு தர வேண்டும் என்று எங்களுடைய நார்வே அரசு கூட எங்களுக்கு அழுத்தம் தர முடியாது. யாருடைய செல்வாக்கும் எங்களிடம் ஈடுபடாது. நோபல் பரிசின் கமிட்டியில் உள்ளவர்கள் தனித்தனியாக ஆய்வு செய்த பிறகே நோபல் பரிசான வழங்கப்படுகிறது. தற்பொழுது முன்னூற்றி பதினெட்டு பேருக்கு அமெரிக்கான நோபல் பரிசு தர வேண்டும் என்று பரிந்துரை வந்துள்ளது. அதில் தனிநபர்களும் இருக்கிறார்கள், சில அமைப்புகளும் இருக்கின்றன. நாங்கள் நோபல் பரிசு எப்படி வழங்குகிறோம், யாருக்கு வழங்குகிறோம் என்பதை ஐம்பது ஆண்டு காலமாக ரகசியமாக காத்து வந்து நாங்கள் ஆல்ஃபர்ட் நோபல் அவருக்கு உரிய மரியாதை செலுத்தி வருகிறோம். அதே போலத்தான் இந்த முறையும் நாங்கள் மிகவும் அதை ரகசியமாக வைத்திருக்கிறோம். குறிப்பாக மீடியாக்கள் மூலமாகவோ தனிநபர் மூலமாகவோ இன்னாருக்கு நோபல் பரிசு தர வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தால் அது அவருக்கு எதிராகவே முடிந்து விடுகிறது என்பதுதான் உண்மை என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டார் குறிப்பிட்டுள்ளார்கள். இதே போலதான் சீனாவில் அங்கு சீன அரசுக்கு எதிரான ஒருவருக்கு நோபல் பரிசு தருகின்ற பொழுது நார்வே அரசானது அவருக்கு தரக்கூடாது என்று வலி வலியுறுத்தியது. ஆனால் நாங்கள் நார்வே அரசின் கருத்தை கூட அதில் ஏற்கவில்லை. நோபல் கமிட்டி தான் அவருக்கு நோபல் பரிசை தந்துள்ளது. இப்படி நோபல் பரிசு என்பதை யாரும் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வாங்க முடியாது. டிரம்பின் செல்வாக்கு கூட எங்களிடம் எடுபடாது. அதாவது நோபல் பரிசு வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசையால் டிரம்பின் மூக்கை நோபல் பரிசு கமிட்டி உடைத்து விட்டது என்பதே உண்மை.